பெருமாட்டியாக இருக்கின்ற தாவடி தெற்கு கொக்குவில் ஆதிகாளி அம்பாள் அருள் சுரக்குகின்ற நாயகியிடத்திலே அங்கே பாருங்கள், தேங்காய் உடைக்கப்படுகின்றனவா. ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லுகின்ற மும்மலங்கள் உணர்த்துகின்ற நாயகியுடைய திருவருள் நிறைந்த நல்லருள் சுரக்குகின்ற பெருமாட்டி வேண்டுவார் வேண்டும் வரவனத்தையும் அள்ளி பொழிகின்ற ஆதிகாளி அம்பாளுடைய சித்திர தேருக்கு முன்னால் சிறந்த அருள் சுரக்குகின்ற நாயகிக்கு அங்கே ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லுகின்ற மும்மலங்கள் அங்கே நீக்கப்படுகின்றனவா. தேங்காயுடைய வெளிப்பகுதியை பாருங்கள், ஆணவ மலத்தையும் தேங்காயுடைய உள்பகுதியை பாருங்கள், கண்ம மலத்தையும் அங்கே தேங்காயுடைய இளநீரை பாருங்கள், மாயா மலத்தையும் ஆணவம் கண்மம் மாய என்று சொல்லுகின்ற மும்மலங்கள் உணர்த்துகின்ற நாயகியுடைய இந்த அழகான தேர்திருவிழா கோலாகலமாக பக்தி மயமாக அருள் மயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவா. அழகாக பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே கதை கண்டனுக்கு மூத்தவளே மூகா மூத்திற் கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பது என்று வேட முகத்து விநாயகப் பெருமானுடைய தேரானது முன்னே இவர்ந்து வர அழகாக பக்தி மயமாக இந்த அருள் சுரக்குகின்ற நாயகியுடைய பெருமாட்டி அல்லவா. தனக்கு உவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தால் கல்லால் மனக்கவலை மாற்றல் அருது என்று மனக்கவலைகள் அகற்றுகின்ற பெருமாட்டியுடைய தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறனவா. ஈழவள நாடு என்று போற்றப்படுகின்ற கொக்குவில் தாவடி ஆதிகாளி அம்பாள் அழகாக தேரிலே ஆரோகணித்து விட்டாள் அல்லவா. இன்றைக்கு இந்த இளைஞர்கள் எல்லோருக்கும் சிறந்த அருள் சுரக்குகின்ற நாயகியாக குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமுன் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியின் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவி வேண்டுவதை என்று மண்ணிலே மனிதனாக பிறந்த நாங்கள் எல்லோரும் செய்திருக்கின்ற பாவங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீக்கி இன்றைக்கு விடுவேறு தருகின்ற நாயகி அழகாக பக்தி மயமாக தேர் ஆரோகணித்து விட்டார் அல்லவா? இந்த நான்கு வேதங்கள் சில்லாக கொண்ட இருக்கு, யசுர், சாமம், அதுரம் என்று நான்கு வேதங்கள் சில்லாக கொண்ட அழகான சித்திர தேரிலே எம்பெருமாட்டி ஆடி அமாவாசையுண்டு புனிதமான தீர்த்த நாளிலே தீர்த்தமாடுகின்ற நாயகுடைய தத்துவத்தை பாருங்கள் அல்லவா? மாதா பிதா குரு தெய்வம் என்று மாதாவாக இருக்கின்ற எம் பெருமாட்டி அல்லவா? பாலும் குளவிக்கு பசும் சுடர் கொடுத்த இப்பொழுது தேர் திருவிழா உபயகாரர் இந்த வடத்தை எடுத்து அங்கே இன்றைக்கு வந்திருக்கின்ற அடியோரிடத்திலே சமர்ப்பிக்குமாறு மிக பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம். இன்றைய தேர் திருவிழா
சரஸ்வதி சமேத பிரம்மதேவ சமுகா கரடவாகிரவம் சாந்திர பூலட்சுமி மகாலட்சுமி மகாபூர்முகா மயூரவாகனாதுர லட்சஸ்ய லட்சுமி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சமுகா ஐராவத வாகனாதுர த்ரியஸ்யம் சக்கோரேவதா சமேத தேவேந்திர சமுகா பூர்ணா புஷ்பகலாதேவி சமேத ஹரிகரபுத்திர சமுகா இந்திரா அக்னி ஜமா நிருத்தி வருண வாயு குபேர ஈசான பிரம்மவித் சமுகா ராமி மாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி இந்திராணி சாமுண்டா சப்தமாத்திரகா சமுகா இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்திகா சமுகா அட்டகோடி ராஜனே பிரஜாபுரோத்த வைரவேஸ்வர சமுகா அகண்ட வீசோப நிர்வன்மால்ய தாரிகா சண்டே.
அரோகரா வேட முகத்து விநாயகர் பெருமானுடைய தேருடைய வடத்தை பற்றி அடியோர்கள் எல்லாம் விடுங்கள் அல்லவா? அழகாக விநாயகர் பெருமானுடைய தேரானது ஆடி ஆடி அசைந்து வர அதன் பின்னர் தாயாக இருக்கின்ற கொக்குவில் தாவடி தெற்கு ஆதிகாளி அம்பிகையுடைய தேர் திருவிழா மிக சிறப்பாக பக்தி மயமாக அருள்மயமாக ஆனந்தமயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதவா? பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருந்து எல்லோருக்கும் நீடிய அருள் சுரக்குகின்ற தாயாக தாவடி தெற்கு கொக்குவில் ஆதிகாளி அம்பாளுடைய திருவருள் தருகின்ற நாயகி அல்லவா? அம்மா மாதா பராசக்தியாக இருக்கின்ற உன்னை நம்பி இருக்கின்ற அடியோர்கள் எல்லோருக்கும் இனியருள் சுரக்குகின்ற நாயகி அங்கே தேரிலே ஆரோகணித்து அடியோர்கள் எல்லோரும் வடம் பற்றி இழுக்க இன்றைக்கு தேர் திருவிழாவுடைய தாற்பயம் என்னவென்று நீங்கள் அறிய வேண்டும் அல்லவா? பாருங்கள், தேரானது அங்கே செல்லுகின்ற பொழுது அங்கே சறுக்கு கட்டை போடுகின்றார்கள். ஏன் இந்த சறுக்கு கட்டை போடுவது என்று சொன்னால் தேரானது நேரான பாதையிலே செல்ல வேண்டும் என்று சறுக்கு கட்டையை நாங்கள் போடுகின்றோம். அதே போலதான் இன்றைக்கு கொக்குவில் ஆதிகாளி அம்பாள் உங்கள் எல்லோருக்கும் நேரான வழியிலே அருள் சுரக்குகின்ற நாயகியாக எம் பெருமாட்டி சிற்ப சுரபியாக உலகத்திலே வாழுகின்ற சைவ அடியோர்கள் எல்லோருக்கும் இனிய அருள் சுரக்குகின்ற தாவடி தெற்கு கொக்குவில் ஆதிகாளி அம்மா அழகாக பாருங்கள். எம்பெருமாட்டி அங்கே தேரானது அசைகின்ற பொழுது பாருங்கள், கொளுத்துகின்ற வெயில் எல்லாம் அங்கே நீங்கி விட்டல்லவா? வெப்பமெல்லாம் நீக்கி அங்கே எம் பெருமாட்டியுடைய அடியோர்கள் எல்லோரும் அங்கே களைத்து விடாது எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தேர் திருவிழாவை எல்லோரும் வடம் பற்றி இழுக்க வேண்டும் என்று அம்பியுடைய திருவருளை பாருங்கள். அல்லல் அருள் வாக்கு இல்லை வழிவழங்கும் மல்லல்மா ஞான கரி கொண்ட நாயகியுடைய அழகான திருவருள் நிறைந்த தேர் திருவிழாவிலே பாருங்கள். இப்பொழுது வர்ண பகவான் எங்களுடைய அம்பியை ஆதிகாளி அம்பியையே அழகாக வரவேற்கின்றான் அல்லவா? இந்த வர்ண பகவானுடைய துளி விட எம் பெருமாட்டி அங்கே குளிர்ச்சி படுத்தி மகிமை தருகின்ற தாயாக இருக்கின்ற ஆதிகாளி அம்மா, உன்னை நாங்கள் எல்லோரும் நம்பி இருக்கின்றோம் அல்லவா? வேண்டுவார் வேண்டும் வரமெனத்தையும் அள்ளி படுகின்ற ஈழவள நாடாக போற்றப்படுகின்ற சைவமும் தமிழும் தழைத்தோங்கி இருக்கின்ற பெருமாட்டி அல்லவா? அழகு ரூபங்கள் கொண்ட நாயகி 30 முக்கோடி தேவர்கள் போற்றுகின்ற எம் பெருமாட்டி திருவருள் சுரக்குகின்ற நாயகியுடைய அழகான தேர் திருவிழா பக்தி மயமாக அருள் மயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவா? எங்கும் நீக்கமர நிறைந்திருந்து எல்லோருக்கும் நீடிய அருள் சுரக்குகின்ற எம் பெருமாட்டி அல்லவா? அழகாக இந்த யாழ்ப்பாண குடா நாட்டிலே சைவமும் தமிழும் தலை தோங்கி திகழுகின்ற கொக்குவில் தாவடி தெற்கு ஆதிகாளி அம்மாவுடைய திருவருள் நிறைந்த நல்ல அருள் சுரக்குகின்ற எம் பெருமாட்டி தேரிலே ஆரோகணித்து விட்டார். அங்கே பாருங்கள், தேர்திருவிழா வந்திருக்கின்ற அடியோர்கள் எல்லோருக்கும் அங்கே தாக சார்ந்த நிலையத்திலே அங்கே அழகாக தண்ணீர் பந்தலிலே அடியோர்களுக்கு குளிர்பானங்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சி அல்லவா? அடியோர்கள் புடைசூழ அம்பியுடைய தேருடைய வடத்தை பற்றி இழுத்தால் நீங்கள் அம்பியுடைய இடத்தை எல்லாம் பெற்று விடலாம் அல்லவா? அப்படி தத்துவத்தை உணர்த்துகின்ற எம் பெருமாட்டுடைய தேர்த்திருவிழா நிகழ்வுகள் எல்லாம் மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் வலவரிசையிலே நேரடியாக ஒளியெடுப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றனவா. இந்த மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப்பிலே நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் ஆன்மீக சொற்பொழிவாளர் தானாதன் சஜிப்பாய நான் இணைந்திருக்கின்றன அல்லவா. என்னை இந்த வகையில் வளர்த்தெடுத்து ஆளாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தந்தையும் குருவுமாகிய பண்டிதர் சைவ புலவர் வைத்தியர் மாவண்ணா கனதாயாவை போற்றிக் கொண்டு ஆலயத்திலே திறம்பட பூசைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானுடைய நல்லருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஆலய மகோத்சவம் தொடங்குவதற்கு 3 மாதத்துக்கு முன்னர் என்னை வேட்டை திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழாவுக்கு என்னை அன்புடன் தொலைபேசியிலே வேட்டை திருவிழா உபயாளர் இருக்கின்ற ஆர் ரகு அவர்கள் முதலே இந்த எம்பெருமாட்டுடைய மகோத்சவ திருவிழாவுக்கு என்னை வருமாறு பணித்திருந்தார். அந்த ஆர் ரகுவையும் இந்த இடத்திலே நான் போற்ற வேண்டும். அது மட்டுமன்றி தேர் திருவிழா உபயாளருடைய உபயமாக கோலாகலமாக பக்தி மயமாக அருள் மயமாக சைவமும் தமிழும் தழைத்தோங்கி இருக்கின்ற கொக்குவில் தாவடி தெற்கு ஆதிகாளி அம்மா இன்றைக்கு எல்லோருக்கும் சகல விடுபேறும் தருகின்ற எம் பெருமாட்டி அம்மா கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் குறையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய உதவி பெரிய தொண்டரு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயிலும் ஆயனகிரி தங்கே ஆதி கடவூரின் வாழே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாணி அபிராமி என்று எல்லோருக்கும் இனிய அருள் சுரக்குகின்ற தாவடி தெற்கு கொக்குவில் ஆதிகாளி அம்மா அழகாக ஆடி ஆடி அசைந்து வருகின்ற அற்புதமான திருவருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம் அல்லவா. நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 வரை தீர்ப்பு என்று நாங்கள் நம்பிக்கையுடன் வணங்கினால் எல்லோருக்கும் இனிய.
அருள் சுரக்குகின்ற எம்பெருமாட்டி ஆடி ஆடி அசைந்து இந்த இளைஞர்கள் பாருங்கள், பெண் அடியவர்கள் எல்லோரும் அங்கே பஜனை பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சி. எங்களுடைய சைவ மாணவிகள் அங்கே பெண்ணடியவர்கள் எல்லோரும் பஜனையை பாடுகின்றார்கள். அதே போல அந்த பஜனையிலே ஆணடியவர்களையும் இணைந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த எங்களுடைய சைவ சமயம் என்றால் வாழும் நெறி, வாழ்க்கை நெறி என்று வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்துகின்ற நாயகனுடைய அழகான திருவருள் நிறைந்த திருவருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்ந்த வண்ணம் இருக்கின்றோம். இன்றைய தேர் திருவிழா கோலாகலமாக, பக்திமயமாக, அருள்மயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருவருள் நிறைந்த நல்லருள் தருகின்ற பெருமாட்டி அல்லவா அழகாக அற்புதமாக தனக்கு அமை எல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அருது என்று மனக்கவலை அகற்றுகின்ற ஆதிகாளி அம்மா இன்றைக்கு சாந்தி சமாதானம் ஒற்றுமை எல்லாம் தருகின்ற ஊரெல்லாம் ஒன்றாக கூடி வடம் கட்டி இழுக்க எம் பெருமாட்டுடைய தேரானது ஆடி ஆடி அசைந்த வண்ணம் வருகின்ற திருவருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் சைவ அடியோர்கள் எல்லோரும் இன்றைக்கு இணைந்திருக்கின்றோம். 30 முக்கோடி போற்றுகின்ற ஆதிகாளி அம்மா அழகான தேரிலே ஆரோகணித்து ஆடி ஆடி அசைந்து வருகின்றார் அல்லவா. இன்றைக்கு ஆலயத்திலே மிக ஒளியொரு அமைப்பினை என் குமார் அவர்களுடைய நெறிப்படுத்தலிலே துல்லியமாக எம்பெருமான் ஆலய மகோத்சவத்திலே துல்லியமாக ஒளியொளி அமைப்பினை ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார் என் குமாரும். இன்றைய தேர் திருவிழாவுடைய விசேட ஒளியொருப்பிலே மகா சவுண்ட் சேவை ஸ்தாபத்திரம் அணிந்திருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி இன்றைக்கு காவடிகள் ஆடி வருகின்றது. அம்பியுடைய ஆலய தேர் திருவிழாவிலே கற்பூர சட்டி காவடி ஆட்டம் எல்லாம் பக்த அடியோர்கள் காவடி ஆட்டம் எழுந்து வருகின்றது. இந்த வேளையிலே நீங்கள் இந்த வீதியிலே நிறுத்தப்படுகின்ற வாகனங்களை எல்லாம் சற்று ஓரமாக நிறுத்துமாறு ஆலய பரிவார சமேதம் தேர் திருவிழா உபயோகம் வேண்டிக் கொள்கின்றார்கள். மீண்டும் ஒரு முறை எம்பெருமாட்டி ஆலயத்திலே விசேடமாக காவடி ஆட்டங்கள் ஆடி வருகின்றது. இந்த எங்களுடைய கிராமிய பண்பாட்டு காவடி ஆட்டம் ஆடி வருகின்ற பொழுது அங்கே வீதியிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிள், ஆட்டோ, வேன் ஆகியவற்றை அதை செலுத்தி வந்த சாரதிகள் அங்கே அதற்குரிய இடத்திலே அந்த வாகனங்களை நிறுத்துமாறு மிக அன்பாக பணிவாக வேண்டிக் கொள்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே தாக சாந்தி நிலையத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதிகாளி அம்பாள் சனச நிலையம், விளையாட்டுக் கழகம், முன்பள்ளியினர் மற்றும் இந்து இளைஞர்கள் சேர்ந்து தாக சாந்தி நிலையத்தை அடியோர்களுக்கு குளிர்பானத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அழகாக பக்தி மயமாக அம்பியுடைய தேர் திருவிழா.